குருநாதர் தவத்திரு மதுரை முருகன் சுவாமிகள் பாதம் பணிந்து Rudrakaali ஆன்மீக உறவுகளை, நான் Rudrakaali மதுரையிலிருந்து. இப்போ வந்து நம்ம வந்து தாந்திரிக பாடம் 10 பாடங்கள் கொண்ட ஒரு பகுதியாக பிரிக்கப்பட்டு யூடியூப்பில் வந்து அதுக்கான பாடங்கள் ஏற்றியாச்சு. இப்போ அதோட வீடியோ வந்து ரிலே ஆகிக்கிருக்கு. பார்க்குறவங்க அதுக்கான கட்டணம் வந்து 1100 ரூவா சொல்லியிருக்கேன். இந்த கட்டணங்கள் வந்து செலுத்திட்டு அதை அந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பிடுவேன். அந்த லிங்க் அனுப்பினோடனே நீங்கள் எப்போ வேணாலும் எத்தனை தடவை வேணாலும் அந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களோட ஃப்ரீ டயத்துக்காக மட்டும்தான் இந்த பாடத்தை வந்து ஆன்லைன் வகுப்பு நேர யூடியூப்பில் கொண்டு வந்தேன். வேறு ஜூம் மீட்டிங் வேறு எதில் வச்சாலும் உங்களால் ஏன் உங்களோட நேரம் ஃப்ரீயாக இருக்கணும், இல்லை அல்லது என்னோட நேரம் ஃப்ரீயாக இருக்கணும். அந்த நேரத்தை வந்து நம்ம சரியான நேரத்தில் எடுக்க முடியாது. அதெல்லாம் ஒரு தடவை தான் அதை எடுக்க முடியும், ஒரு தடவை தான் பார்க்க முடியும். ஆனால் இது அப்படி இல்லை, நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கலாம். உங்களுக்கு எத்தனை தடவை டவுட் வந்தாலும் அதை திரும்ப திரும்ப நீங்கள் ரிலே பண்ணி பார்த்துக்கலாம். அப்படிங்கிறனால தான் இது யூடியூப்லேயே இந்த பாடத்திட்டங்களை கொண்டு வந்தேன், அதை இந்த ஆன்லைன் வகுப்பை. சரிங்களா? நிறைய சிரத்தை எடுத்து தான் கொண்டு வந்திருக்கேன். கொடுக்குற விஷயம் சரியான விஷயத்தை கொடுக்கணும், சரியான முறையில் கொடுக்கணுங்கிறத ஒரு நோக்கமாக வச்சு தான் இந்த பதிவுகள் கொடுத்துருக்கேன். 100% வேலை செய்கிற முறையை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இது வந்து எண்ணியல் எந்திர பிரயோக முறை. இந்த தாந்திரிக வகுப்பில் வந்து எண்ணியல் எந்திர பிரயோக முறை 10 வகை எந்திரங்களை கொடுக்குறேன். 10 வகை எந்திரங்களை எப்படி பயன்படுத்தணும்னு கொடுக்குறேன். அதுக்கான நேரம் கொடுக்குறேன். எந்த நேரத்தில் வரையணுங்கிற முதற்கொண்டு கொடுக்குறேன். இது பஞ்ச பச்சி அல்ல நேரம், பஞ்சபூத நேரத்தை கொடுக்குறேன். சரிங்களா? பஞ்ச பச்சி நேரம் என்பது வேறு, பஞ்சபூத நேரம் என்பது வேறு. நான் பஞ்சபூத நேரங்களை வந்து நான் பயன்படுத்தும் முறை, நான் வெற்றி கண்ட முறைகளை மட்டுமே நான் பாடமாக கொடுக்குறேன். சரிங்களா? பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்துங்க, நிச்சயம் 100% வெற்றியை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இருக்காது. உங்களோட அன்பும் ஆதரவும் என்றும் எனக்கு தேவை. அன்புடன் Rudrakaali மதுரையில இருந்து.